நீதிமொழிகள் பதினாறு அஞ்சு வாசிக்கும்போது, மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோட கை கோத்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். கர்த்தருக்கு முன்னால அருவருப்பான மனுஷனாக நீ மாறக்கூடாது. மனமேட்டிமை உன் வாழ்க்கையில் வரக்கூடாது. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது இருபத்தி ஒன்று, கர்த்தருடைய கற்பனையை விட்டு விலகுகிறவன் சபிக்கப்பட்ட அகங்காரிகளை நீர் கடிந்து கொள்ளுகிறீர். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், கற்பனைக்கு கீழ்ப்படியாமல் அகங்காரிகளாயிருக்கிறவர்கள் எத்தனை தான் ஆண்டவருடைய வார்த்தை வந்தாலும் பேசினாலும் அதை விட்டு விலகி போன பெருமை உள்ளவன் அகங்காரிகள் சபிக்கப்பட்டவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அவனை கடிந்து கொள்வார். இப்படிப்பட்ட பெருமையான காரியங்களை உன் வாழ்க்கையை விட்டு அகற்றி போடு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். தாழ்மை உள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். முதலாவது நம்மை நாமே தாழ்த்த வேண்டும். ரெண்டாவது, கர்த்தருக்கு முன்பாக நீ உன்னை தாழ்த்த வேண்டும். மூன்றாவது, மனிதர்களுக்கு முன்பாக உனக்கு தேவை, அதிகாரிகளுக்கு முன்பாகவும் உன்னை தாழ்த்த வேண்டும். முதலாவது கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்து. ரெண்டாவது மனிதர்களுக்கு முன்பாக உன்னை தாழ்த்து. மூன்றாவது, ஆண்டவர் சில அதிகாரங்களை வைத்திருக்கிறார். வீட்டில் ஆண்டவர் அதிகாரம் வைத்திருக்கிறார். புருஷன் அவனுக்கு முன்பாக உன்னை தாழ்த்த வேண்டும். பெற்றோர்கள் ஒரு வீட்டிலே அவர்கள் அதிகாரம் கொடுத்து வைத்திருக்கிறார். பிள்ளைகள் அவர்களுக்கு முன்பாக தாழ்ந்திருக்க வேண்டும். அரசாங்கத்திலே அதிகாரிகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அவர்களுக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்து நம்மை தாழ்த்துவோமே ஆனால் கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை அவர் செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. ஆகினால் உங்கள் வாழ்க்கையில எப்பொழுதுமே நாம் நம்மை தாழ்த்தி விடுவோமே ஆனால் ஆசீர்வாதமாய் இருக்கிறதை காண முடியும். நம்முடைய வாழ்க்கையில் இந்த தாழ்மையின் அனுபவத்தை அடைய கர்த்தர் நம்மை தாழ்த்துவாரே ஆனால் அது பயங்கரமான ப்ராசஸ். கர்த்தர் நம்மை தாழ்த்தக்கூடாது, நாமே அவருக்கு முன்பாக தாழ்ந்திருக்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.